திருப்பதி லட்டு பிரச்சனையால எழுந்த சர்ச்சையில பல நடிகர்கள் அவங்களுக்குள்ளேயும் மோதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது திருப்பதி லட்டு செய்யறதுக்கான நெய்யில விலங்குகளோட கொழுப்பு கலக்கப்படுது அப்படின்னு சர்ச்சை எழும்போது இது சமூக வலைத்தளங்கள்ல பேசக்கூடிய ஒரு விவாதமா மாறிடுச்சு. இந்த விவாதத்துல நிறைய நடிகர்கள் அவங்களுக்குள்ளேயும் மோதிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில தான் நடிகர் பிரகாஷ் ராஜ் பாத்தீங்கன்னா பவன் கல்யாண தாக்கி பேசி ட்வீட் போட்டிருப்பாரு. சோ அது ஒரு சர்ச்சையா வெடிக்கும் போது அதுக்கு பதில் அடி கொடுத்திருக்காரு நம்ம நடிகர் பிரகாஷ் ராஜ். சோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தளத்துல பவன் கல்யாண் சார், இந்த சம்பவம் நீங்க துணை முதல்வரா இருக்க மாநிலத்துல தான் நடந்திருக்கு. குற்றவாளியை கண்டுபிடிச்சி கடும் நடவடிக்கை எடுக்க வேணும். அதை விட்டுட்டு நீங்க ஏன் தேவையில்லாம வந்து அச்சத்தை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பிரச்சனைய தேசிய அளவுல ஊதி பெருசாக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நாட்டுக்குள்ள பல சிக்கல்களும் பல பிரச்சனைகளும் போய்கிட்டு இருக்கும்போது நீங்க வேற புதிய பிரச்சனையை வந்துட்டு ஏற்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு மேன்சன்ஸ்.